அப்படி ஒரு இது நடந்த உடனே கொஞ்சம் மனசு ரொம்ப வேதனைப்பட்டு, எடுத்த எடுப்புலேயே இப்படி ஒரு தோல்வி ஆகிப்போச்சே, இது எல்லாருக்கும் தெரிஞ்சால் நாளை பின்ன இந்த இந்த தொழிலில் நம்ம முன்னுக்கு வர்றதுக்கு வாய்ப்பே கிடைக்காது, முதல் படத்திலே கேன்சல் ஆனவன் அப்படிங்கிற ஒரு ஒரு அது ஒரு அவர்களுக்கு ஒரு ஐயத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு நடிகனாயிருவேனுங்கிற பயத்தில் மனசு வெறுத்து போய் பீச்சில் போய் உட்காந்து எப்படி எல்லோருக்கிட்டையும் மூஞ்சில் முழிக்கிறதுன்னுட்டு போய் கடல் தான் நமக்கு வழிகாட்டும்னு விழ போகும்போது ஒரு கை வந்து சினிமாவில் வர்ற மாதிரியே வந்து பிடிச்சிச்சு. பார்த்தா பாலையண்ணன், T.S.பாலையா அண்ணன். டேய் என்னது, நான் கேள்விப்பட்டேன், நேற்றே கேள்விப்பட்டேன், அதுக்காக சே சே ஏறு ஏறு வண்டியில் ஏறு, வா வீட்டுக்கு வா அப்படின்னு என்னை சமாதானம் பண்ணி கூட்டிகிட்டு போய் ஷூட்டிங் போகும்போதெல்லாம் கூடவே கூட்டிகிட்டு போய் பேசி சமாதானம் பண்ணி, சரி என் பேரில் பார்ட்டி ஆரம்பித்து நாடகம் நடத்துவான், ம் T.S.பாலையன் பார்ட்டி விரைவில் அறிமுகம்னு போட்டு அப்படின்னு ஒரு கதையை ரெடி பண்ணி அதுக்கு இசையமைக்க கேரளாவிலிருந்து மிகப்பெரிய வித்வான் அவரை கூட்டிகிட்டு வந்து பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி நாடகம் ஆரம்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணோம். இப்படி பாலையண்ண வீட்டில் நான் இருக்கிறேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொருத்தராக டனால் தங்கவேல் அண்ணன், டிஎஸ் துரைராஜ் அண்ணன், காமு ஷரீப் பாய் ஒரு நாடக கம்பெனி ஆரம்பித்தார். அப்படி குலதெய்வ ராஜகோபால், ஒரு எட்டு பார்ட்டியில் நான் கதாநாயகனாக நடிக்கிற வாய்ப்பு கிடைத்தது. ஏன்னா இவங்க எல்லாருமே சினிமா ஸ்டார், நான் கொடுக்குற தேதியில் தான் அவங்க வந்து நாடகம் நடத்த முடியும். அத்தனை நாடகங்களையும் பாருங்கள், அவங்கெல்லாம் பிரபல சினிமா நடிகர்களாக இருக்கிறதுனால நகைச்சுவை வேடங்கள் கேரக்டர் பண்ணுவாங்க. கதாநாயகன் வேடத்தை மட்டும் எனக்கு கொடுத்து விடுவார்கள். நிர்வாகமும் நாடகம் நடத்துகின்ற ஒரு பொறுப்பும் கதாநாயகனாக நடித்து நாடகத்தாலேயே வாழ்ந்து கொண்டிருந்தேன் இரண்டு ஆண்டுகள். எந்த நாடகத்தில் நாம் பயிற்சி எடுத்து நடிகராக வந்தோமோ அதே நாடகம்தான் எனக்கு சோறுபட்டது, யார் கையும் ஏந்தாமல். இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, கலைத்தொழிலில் ஏற்றத்தாழ்வுகள், வாய்ப்புகள் தவறலாம் வரலாம், இதெல்லாம் சகஜம்னு ஏற்றுக்கிறவன் தான் பிற்காலத்தில் மிகப்பெரிய நடிகர்களாக வந்திருக்கிறார்கள். என்னை போல எவ்வளவோ சம்பவங்கள் இருக்கிறது, அதையெல்லாம் சொல்ல இப்போது நேரமில்லை. அப்படி நாடகத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான், டே உன் பேர்லேயே ஒரு நாடகம் ஆரம்பி அப்படின்னு அன்னைக்கு ஆரம்பித்தேன். எஸ்ஆர்டி நாடக மன்றம்னு இன்னைக்கு வரல நடத்திக்கிட்டு இருக்கேன். எந்த நாடகத்தால் வளர்ந்தேனோ அதே நாடகம் இன்றும் நடத்தப்படுகிறது, அத்தனை படங்களை நடித்தாலும். அப்படி இருக்கும்போது தான் இந்த தோழன் படத்தில் நான் நீக்கப்பட்டதுனால ரேவதி ஸ்டுடியோவில் தான் அந்த படம் எடுத்தாங்க. அப்போ மனோகர படம்லாம் வராத நேரம். அந்த கதையின்படி என்னன்னா, அந்த இளவரசி இவன் ஒரு வீரன், அதனால் இவனை சங்கிலியில் தான் கட்டி கொண்டுட்டு வரணும்னு சொல்லி, யார் அவனை அவனை சங்கிலியால் கட்டி இழுத்து கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லும்போது அந்த மனோகரா நாடகத்தில் வர்ற சங்கிலி சீனை நான் அங்கே ரேவதி ஸ்டுடியோவில் விஎஸ் ராகவன் ஸ்டுடியோவில் நடித்தேன். அதை யாரோ ஒரு புது பையன் அங்கே நாடக கம்பெனிலேருந்து கணேசன் நடிக்கிற மாதிரி இங்கே ஒரு பையன் வந்திருக்கானாமே அப்படின்னு பார்க்க வந்தாங்க சில ஆள்கள்லாம். அதில் விஎஸ் ராகவன் டைரக்டரும் பார்த்தார். ஓ, நல்ல தொழில், ஆ திருவேங்கடமலையார் யார் இந்த பையன்? இவன் பாய்ஸ் கம்பெனிலேருந்து வந்திருக்கான், இவெல்லாம் ஏபி நாகராஜன் குரூப். அப்படியா, அற்புதமாக பண்ணுறானே, வெரி குட் வெரி நல்லா வருவப்பா அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணாங்க. அங்கே ஒரு புத்துணர்ச்சி. ஒரு கலைஞனுக்கு ஒருவர் அதை அங்கீகாரமாக ஏற்றுக்கொண்டு வாழ்த்தும்போது கவலைகளெல்லாம் மறந்து போவதற்கு முதல் படியாக அன்று தான் நான் காதால் கேட்டேன். அப்படி நாடகங்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற நேரத்தில் அதே வி எஸ் ராகவன் அவர்கள் மணிமேகலைன்னு ஒரு படம் எடுக்க ஆரம்பித்தாங்க. டிஆர் மகாலிங்கம் ஹீரோ, பானுமதி அம்மா ஹீரோயின். அந்த படத்தில் கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்தவள் தானே மணிமேகலை. அந்த கண்ணகி சப்ஜெக்டையும் ஒரு மூவாயிரம் அடி எடுத்தால் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஏன்னா இளங்கோவனுடைய வசனங்கள், ஜி ராமநாதனுடைய இசையில் அந்த படம் துவக்கும்போது அப்போது வி எஸ் ராகவன் அவர்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு ஒரு பையன் நம்ம ஸ்டுடியோவில் டெஸ்ட்டில் நடித்தானே, தசரதன் ஒரு பையன், அந்த பையனை எங்கே இருந்தாலும் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு. அப்போ அந்த ஆஃபீஸ் வந்து மவுண்ட் ரோட்டில் அந்த டிஎம்எஸ் ஆஃபீஸுக்கு எதுக்கு இருந்தது, அது ஒரு பெரிய ரெக்கார்டிங் தேட்டர் அவங்களுக்கு தான், அதுவும் அவங்களுக்கு தான். என்னைய கூட்டிகிட்டு போனாங்க. வா தம்பி, ஓஹோ நீ தானா, வெரி குட். ம், இந்த படத்தில் கோவலன் ஒரு ரோல் இருக்குது, பியு சின்னப்பா செஞ்ச வேஷம்ப்பா, அதை பார்த்து நீ நல்லபடியாக பண்ணிடுறியா, உன் கூட சந்தியாம்மா. எனக்கு எப்போவுமே அதாவது அது கொச்சையாக சொன்னால் மண்டக்குரம்னு சொல்லுவாங்க, அது அல்ல, தொழில் உள்ள ஒரு ஆணவம், எந்த வேடமாக இருந்தாலும் சிறப்பாக செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு பேஸ் நம் நம்பிக்கை எங்கே வந்ததுன்னா நாடக கம்பெனிலேருந்து வந்தது. ஐயா நீங்கள் என்ன சொன்னாலும் நடிக்கிறேன், சரி இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் படப்படி வச்சுக்கலாமான்னு சொல்லி அந்த பியு சின்னப்பா செய்த கோவலன் வேஷத்தை எனக்கு தந்தார்கள். அதில் கோவலனுக்கும் மாதவிக்கும் அந்த காணல் வரி சீனில் இவர் ஒரு பாட்டு பாடும்போது அவர் தப்பாக எடுத்துக்கிட்டு அவ ஒரு தப்பாக எடுத்துக்கிட்டு பண்ணும்போது தானே இவங்களுக்குள்ளே ஒரு ஒரு பிணக்கம் வந்தது தானே பிரிந்தார்கள். அதே ஒரு பாட்டாக ஃபஸ்ட்டு எடுக்கிறார். சீர்காழி கோவிந்தராஜன் எனக்காக பாடுகிறார்.
அந்த பாடல் இன்னும் என் மனதிற்குள்ளே நிற்கிறது. அதில் ஒரு அனுபவியில் ஒரு பெரிய பிர்கா வரும். தம்பி, நான் அது ஒரு பெரிய ட்ராலி ஷாட் போட்டிருக்கேன், ஒரே டேக்கில் பாடி முடிச்சிருமா உன்னால் முடியுமா அப்படின்னு கேட்டார். முடியுங்க ஐயா, ட்ரை பண்ணுறேன், இன்னும் ஒரு மானிட்டர் பார்க்கலாம் அப்படின்னு கேட்டேன். எனக்கு தொழில் மேலே கொஞ்சம் தைரியம் ஜாஸ்தி. அதுக்கு என்ன நீ எத்தனை மானிட்டர் வேணுமாலும் பார்த்துக்கோ அப்படின்னா. இல்லை, ஒரே ஒரு தரம் போடுங்கன்னு. என்ன முறைப்படி நான் டிஆர் மகாலிங்க வாத்தியார்ட்ட சின்ன வயசில் இசை பயின்றதுனால் அந்த ராகம், அதனுடைய அளவுகள், அதை பற்றி ஓரளவு தெரிந்ததால் ஒரு தைரியம், பாடிவிடுவேன் அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் ஒரே டேக்கில் அதை பாடி முடித்தேன். ஒரு அற்புதமான பாட்டு, ராமநாதனுடைய இசையமைப்பில். மனதை கவர்ந்த மங்கை வருவாளோ, மையில் தீர கலந்து இன்பம் தருவாளோ, மனதை கவர்ந்த மங்கை வருவாளோ, இனித்திடும் மொழியாளே இணை மலர் விழியாலே முனிவர் மயங்கிடும் வடிவாலே, விந்தைகள் புரிந்தாளே இந்திரவில் போலே, எங்கிருந்தோ வந்து எங்கோ மறைந்தாளே, மனதை கவர்ந்த மங்கை வருவாளோ. அவ்வளோதான். பார்த்தவங்களாம் ஒரு கிளாப்ஸே கொடுத்து, அப்போ அந்த குல்ஃபின்னு ஒன்று வாகினி ஸ்டுடியோவில் விற்கும். ஏய், ஒரு ஐம்பது குல்ஃபி ஆர்டர் பண்ணுப்பா, இவன் ஒரே டேக்கில் பண்ணனால இவன் ஒரு டேக்கு நடிகன், எல்லாருக்கும் குல்ஃபி சப்ளை பண்ணு அப்படின்னு அப்போவே எனக்கு அன்பளிப்பாக குல்ஃபி தான் கொடுத்தாங்க. அவர் அல்வா கொடுத்தாரு, இவர் குல்ஃபி கொடுத்தாரு. <laughs> இதெல்லாம் நடிகருடைய வாழ்க்கையில் சகஜம்.